ஆயிட்டான். ரேவதிட்ட போய் சொல்லணும் போய் சந்தோஷமா. ரேவதி, ஒரு குட் நியூஸ்.
என்ன குட் நியூஸ் மாமா? சொல்லுவோமா.
என் தங்கச்சிமா பாஸ் ஆயிட்டான். 483 மார்க்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி மாமா.
ஏய், என்ன நான் இவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான்னு சொல்றேன், நீ என்ன இவ்வளவு சோகமா இருக்க?
இப்பதான் நியூஸ் கேட்டேன். தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பொண்ணு எக்ஸாம் நல்லாவே எழுதலைன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே தற்கொலை பண்ணிக்கிச்சு மாமா. எதுக்கு மாமா இப்படி தற்கொலை பண்ணிக்கணும்? ரிசல்ட் வந்தோடனே என்ன ஏதுன்னு பார்த்துருக்கலாம்ல. எக்ஸாம் நல்லாவே எழுதுன்னு தானாவே முடிவெடுத்து தானாவே இப்படி பண்ணிக்கிச்சு. எதுக்குதான் இந்த பிள்ளைங்க இப்படி முடிவு எடுத்து இப்படி செய்யுதுன்னு தெரியல மாமா. ரொம்ப கஷ்டமா இருக்கு கேள்விப்பட்டோடனே.
ஐயோ, எனக்கும் கஷ்டமா இருக்குல்ல ரொம்ப. எதுக்குதான் இந்த பிள்ளை இந்த முடிவு எடுக்குன்னு தெரியல ரேவதி. பாவமா இருக்குல்ல.
தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க. எதா இருந்தாலும் ரிசல்ட் வர வரையும் தைரியமா நின்று ஃபேஸ் பண்ணணும். இந்த மாதிரி முடிவெடுத்தா எல்லாத்துக்கும் கஷ்டம் தானே. அவங்க அம்மா அப்பா இப்ப எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, நம்ம புள்ள பாஸ் ஆகியும் இப்படி இறந்துடுச்சேன்னு. பாவங்க, இந்த மாதிரி முடிவு யாருமே எடுக்காதீங்க. தற்கொலைங்கிற முடிவு பேச்சே நம்மளுக்கு யாரும் எடுக்காதீங்க.